ஜெர்மனியில் அதிகாரிகளுக்கு கிடைத்த அழைப்பு, சோதனையில் காத்திருந்த அதிர்ச்சி. ஜெர்மனியில் எண்பத்தையாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கொக்கைன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கொலம்பிய அதிகாரிகளிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் முப்பத்தொன்பது மெட்ரிக் டன் கொக்கைன் கைப்பற்றப்பட்டதாக டசல்டார்ஃப் நகரில் உள்ள வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். இதன் மொத்த மதிப்பு இரண்டு தசம் ஏழு எட்டு பில்லியன் டாலர் ஆகும். இது இலங்கை பண மதிப்பில் கிட்டத்தட்ட எண்பத்து ஐயாயிரம் கோடி ரூபாய் ஆகும். ஹாம்பர்க் துறைமுகத்தில் இருபத்தி ஏழு தசம் ஐந்து டன், ரோட்டர்டாம் துறைமுகத்தில் எட்டு தசம் எட்டு டன் மற்றும் கொலம்பியாவில் மூன்று தசம் மூன்று டன் கொக்கைன் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்ட ஏழு பேரில் ஜெர்மன், அசர்பைஜான், பல்கேரியன், மொராக்கோ, துருக்கி மற்றும் உக்ரைன் பிரஜைகள் அடங்குவர் என்று வழக்கறிஞர்கள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். ஜெர்மனியில் தனியுரிமை விதிகளுக்கு ஏற்ப அவர்களின் அடையாளங்கள் வழங்கப்படவில்லை. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கடந்த ஆண்டு ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கிடையில் லத்தீன் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவிற்கு பாரிய அளவில் கொக்கைன் கடத்தியதாக கூறப்படுகிறது. இதற்காக மேற்கு ஜெர்மனிய மாநிலமான நார்த் ரைன் வெஸ்ட்பாலியாவை சேர்ந்த ஒரு தொழில் அதிபர் போக்குவரத்துகளை சட்டப்பூர்வமாக்குவதற்காக நூறு லெட்டர் பாக்ஸ் நிறுவனங்களை நிறுவியது கண்டுபிடிக்கப்பட்டது.